இங்கல் தினசரி அப்பம் எழம்ப, எழம்ப, பெலன் கொல் கற்றின் புயமே ஏசாயா சாயா ஐம்பத் தோராம்์ அதிகாரம் வன்பதாம் வசணாம் பிரியமானருகளே, துடர் தோழ் olacak்பிகள் நீமித்தம् மிகப்ம் போய் காணப்படுகிறீர்களா உங்கள் சோர்வை உதரிப் போட்டு எழும்புங்கள் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார் என் மகனே என் மகளே எழும்பு நீ எழும்பும் போது நீ சக்தி வாய்ந்தவர்களாக மாற முடியும் உன்னுடைய அவநம்பிக்கையை விட்டு எழும்பு அப்பொழுது உன்னுடைய செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார் மனிதர்களின் வார்த்தைகள் உங்களை பயமுறுத்தி உங்களை கலங்க வைத்திருக்கலாம் கலங்காதீர்கள் நீங்கள் ஆண்டவர் மேல் வைத்த விசுவாசம் ஒரு நாளும் வீண் போகாது புரியமானவர்களே நித்திரை செய்கிற நீ விழித்து மறைத்தோரிலிருந்து எழுந்திருக்கும் போது கிறிஸ்து உங்கள் இருளை நீக்கி பிரகாசிக்க செய்வார் எழும்புங்கள் நீங்கள் பிரகாசிப்பீர்கள் ஆமேன்